சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
தமிழகத்தில் அதிமுக, திமுக யார் ஆட்சிக்கு வந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்துள்ளார். மதுரை நெல்பேட்டை சந்திப்பில் உள்ள அறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
நாங்கள் வந்து எதுக்குங்க கூட்டணி வைக்கணும்? நாங்கள் தாங்க பெரிய கட்சி. நீங்கள் என்ன தேவையில்லாத பேசுகிறீங்க? இந்த ஊடகங்கள் தான் மற்ற கட்சிகளை வளர்த்து வர்றீங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றது ஒரு மாபெரும் இயக்கம். இது கடல் போன்ற இயக்கங்க. இது மகா சமுத்திரம். இந்த சமுத்திரத்தில் யார் வேணாலும் இணைந்து கொள்ளலாம். ஒரே கட்டுப்பாடு திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுடைய எதிரி. அந்த இயக்கத்தை தவிர வேறு யார் வேணாலும் ஏற்றுக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பிஜேபியினுடைய மதவாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்கள் அம்மா வழியில் இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் முடிவெடுத்து இன்றைக்கு வந்திருக்கிறார்.